ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Ramar Vijay TV Ramar பற்றி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இவர் வந்துட்டு மதுரையில் நடக்க இருந்த புத்தக திருவிழாங்க. புத்தக திருவிழா 14ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற போகுது. ஸோ அதில் வந்துட்டு இவருக்குன்ட்டு ஒரு பேசுறதுக்கு ஒரு ஸ்லாட் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. இது சம்பந்தமாக ஒரு சின்ன சின்ன பேனர்லாம் கூட அந்த இடத்துல வைக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இதை பார்த்து எல்லாருமே வந்துட்டு அந்த பேனரை காப்பி பண்ணி எடுத்து சமூக வலைத்தளத்தில் போட்டு ராமர் வந்துட்டு விஜய் டிவியில் ஃபேமஸ் ஆனதே வந்துட்டு டபுள் மீனிங்கால தான், இரட்டை அர்த்த வார்த்தைகளை பேசி தான் வந்துட்டு இவர் ஃபேமஸ் ஆனார். இவரை கூட்டு வந்து புத்தக திருவிழாவில் பேச வச்சிங்கன்னா அவர் என்ன பேசுவார்? அங்கே வர எல்லாருமே வந்துட்டு புத்தகங்கள் படிக்கிறவங்களாகவும் புத்தகங்கள் வாங்குபவராகவும் இருப்பாங்க. அவங்க கிட்ட இவர் என்ன போய் பேசுவார்? ஸோ இவருடைய பர்சனல் குவாலிஃபிகேஷன் முதல்ல என்ன, பின்னாடி ஏதாவது படிச்சிருக்காரா, இல்லை எத்தனை புத்தகங்கள் படிச்சிருக்காரு? அப்படிப்பட்ட பர்சனை வந்துட்டு புத்தக திருவிழா கூப்பிடாம இரட்டை அர்த்த வார்த்தைகள் மூலமாக ஃபேமஸ் ஆனவரை கூப்பிட்டு புத்தக திருவிழாவில் பேச வைக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது நிறைய எதிர்ப்புகள் கிளம்பி விட்ட காரணத்தினால ராமரை வந்துட்டு அந்த பெயர் பட்டியலிருந்து நீக்கிட்டாங்க. ஸோ அவர் வந்துட்டு அந்த இடத்துல பேச மாட்டாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ராமர் இதுக்கப்புறமா திருவிழாவுக்கு போவே மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ இது தற்போது வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்லணும். ஸோ ராமுடைய ஃபேன்ஸ் எல்லாமே இதை பார்த்து செம்ம காண்டா இருக்காங்க. என்னடா இது, அவரை ஏன் பேச விட மாட்டீங்க, புத்தகம் வாங்குறவங்கள கொஞ்சம் சிரிக்க வைப்பாரு, இது தப்பா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து எதிர்ப்பை கிளப்பி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ராமருடைய பேரை அந்த பேச்சாளர் பட்டியலிருந்து நீக்கினது சரியா தப்பான்ற உங்க கருத்தை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.